அனைவருக்கும் வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. மார்கழி மாதம் முதல் நாள் முதல் பாடல். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் மார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாராமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் மாகால் கிடந்தாய் என்னே என்னே இதே என் தோழி பரிசலொரெம்பவாய். இந்த பாடல் தான் மாணிக்க வாசகர்னால மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய முதல் பாடல். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், அன்று காலையில எல்லா பெண்களும் சிவபெருமானை வழிபடுவதற்காக கோவிலுக்கு செல்லுகின்றார்கள். அப்ப எல்லா பெண்களும் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தி தூங்கிட்டு இருக்கா, கதவை அடைச்சிக்கிட்டு. அப்ப இந்த பெண்கள்லாம் சொல்றாங்க, ஆதியும் அந்தமும் இல்லா அந்த சிவபெருமான நாங்க பாக்குறதுக்காகவும் துதி பாடுறதுக்காகவும் நீ நாங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோம், நீ என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியா, உன் காது கேட்கலையா, சீக்கிரமா கிளம்பி வா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் சொல்றாங்க. அதுக்கு உள்ள இருந்து சொல்றா, சச்சா இதெல்லாம் உங்களுடைய வேடிக்கை விளையாட்டா, இதெல்லாம் நீங்க வேற எங்கேயாவது வச்சுக்கிங்க அப்படின்னு அவ உள்ள இருந்து சொல்றா. அதற்கு இவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல ஒருத்தி நாங்க சிவனுடைய பாடலெல்லாம் நாங்க பாடிட்டு வரும்போது சிவனுடைய அந்த திருவடி தாமரைகளை பாடும் பொழுது மனசு மயங்கி சிவபெருமானினுடைய துதிகளை எல்லாம் கேட்டு தன்னுடைய மெய்யெல்லாம் மறந்து மலர் படுக்கையிலிருந்து அப்படியே கீழே விழுந்து விம்மி விம்மி அழுகிறா. ஆனா நீ நாங்க பாடுற சிவபெருமானுடைய துதியை கேட்டும் இன்னமும் நீ உறங்குகின்றாயே, சச்ச நீ எழுந்து வா என்று இந்த பெண்கள் தூங்குகின்ற அந்த பெண்ணை எழுப்புவதாக இந்த பாடல் அமைகின்றது. அடுத்த பாடல்ல நான் உங்களை சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.